வணக்கங்க. காலையில் மதியானம் நம்ம சமையல் செஞ்சிட்ருக்கிறப்போ சில நேரம் விரத நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம உப்பு போட்டு சமைக்கிறப்ப அந்த உப்பு நம்ம பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் சில சமயம் உப்பு கூட போயிடும். நம்ம சமைச்சு முடித்ததுக்கப்புறம் ஐயோ கொஞ்சம் ஒரு கல் உப்பு கூட போயிடுச்சோ அப்படின்னு சொல்லி நமக்கு மனசு சொல்லும். அந்த உப்பு கூட போயிடுச்சுன்றதுக்காக நம்ம குழம்புல பார்த்திங்கன்னா ஏதோ கொஞ்சம் சர்க்கரையவோ இல்லை பார்த்திங்கன்னா ஏதோ கொஞ்சம் மிளகாத்தூளோ இல்லை கொஞ்சம் புளியை கரைச்சி ஊற்றினோம்னா நம்ம வச்சுருக்கிற குழம்போட டேஸ்ட்டே வேறு மாதிரி மாறி போயிருங்க. அதனால் குழம்புல உப்பு புளி காரம் ஏதாச்சும் கூட போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு துண்டு உருளைக்கிழங்கை நறுக்கி போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டோன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த கிழங்கு வந்து அந்த குழம்புல கலந்தோன்னா அந்த கிழங்கு எடுத்துருங்க. இல்லை உருளைக்கிழங்கு வாய்வுங்க எங்களுக்கு அதை ஒரு போட்டால் ஒத்துக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம நியூஸ் பேப்பர் இருக்கு இல்லைங்களா, நியூஸ் பேப்பரை கிழிச்சு அந்த குழம்புக்குள்ளே போட்டுடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டிருந்தீங்கன்னா அந்த உப்பு குறப்பு எதாக இருந்தாலும் அந்த பேப்பர் வந்து இழுத்துடும். அப்படியே அதை தூக்கி போட்டுட்டு பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து உப்பு புளிப்பு கரெக்டாக சுவை மாறாமல் சூப்பராக இருக்குங்க. நன்றிங்க.